பத்தாம் வகுப்பு கணிதம், சிவகங்கை மாவட்டம் இரண்டாம் இடைப்பருவ தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கணிதம் பிரிவு அ. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏ என்ற அணியின் வரிசை டூ பை த்ரீ, பி என்ற அணியின் வரிசை த்ரீ பை ஃபோர் எனில் ஏபி என்ற அணியின் நிரல்களின் எண்ணிக்கை நான்கு. Two x plus one three five seven equal to five seven nine five எனில் எக்ஸ் என்ற அணியை காண்க. Two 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 minus one. ஆறு மீட்டர் மற்றும் பதினோரு மீட்டர் உயரமுள்ள இரு கம்பங்கள் சமதள தரையில் செங்குத்தாக உள்ளன. அவற்றின் அடிகளுக்கு இடையேயுள்ள தொலைவு பன்னிரண்டு மீட்டர் எனில் அவற்றின் உச்சிகளுக்கு இடையே உள்ள தொலைவு என்ன? பதிமூன்று மீட்டர். ஓவை மையமாக உடைய வட்டத்திற்கு வெளியேயுள்ள புள்ளி பியிலிருந்து வரையப்பட்ட தொடுகோடுகள் பிஏ மற்றும் பிபி ஆகும். கோணம் ஏபிபி ஈக்குவல் டு எழுபது டிகிரி எனில் கோணம் ஏஓபியின் மதிப்பு நூற்று பத்து degree. Tan theta cosecant square theta minus tan தீட்டாவின் மதிப்பு cot theta. Five x equal to secant theta, five by y is equal to tan theta எனில் x square minus one by y square மதிப்பு ஒன் பை டுவெண்ட்டி ஃபைவ். ஒரு கோபுரத்தின் உயரத்திற்கும் அதன் நிழலின் நீளத்திற்கும் உள்ள விகிதம் ஒன் is to three எனில் சூரியனை காணும் ஏற்ற கோண அளவானது முப்பது டிகிரி. அடுத்த வீடியோவில்.